இந்த விளக்குகளெல்லாம் பக்தர்கள் நேர்த்தி கடனுக்காக ஏற்றி வச்சிருக்காங்க.
வந்துற ஊர் வந்து உத்தரகோசமங்கை.
ஆ
உலகம் தோன்றும் போது முதல் கோவில் இது. ஓம் என்ற பிரணவம் அம்மனுக்கு சொன்ன இடம். இங்க நவகிரகம் மூணு தான் இருக்கும், சூரியன், சந்திரன், செவ்வாய். ஏன்னா அப்பெல்லாம் நவகிரகம் கண்டுபிடிக்கல.
ஓ ஓ
முதல் தோன்றது ராமேஸ்வரம் ராமநாதர் சாமிக்கு முன்னாடியே வந்த கோயில் இது. இலங்கை மன்னர் ராவணன் அவர் வந்து கல்யாண பிராப்துக்காக இவரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறார்.
ஓ
அதுக்கப்புறம் அவர் கல்யாணம் நடந்தது. அவ்வளவு விசேஷமான ஸ்தலம் இது
ஓ ஆ உத்தரகோசமங்கை.
உத்தரகோசமங்கை.
அந்த இடம் ஏரியா பேர்?
ஆமா, உத்திரம். உத்திரம் வந்து ரகசியம், கோசன்னா சொல்லுதல், மங்கைன்னா அம்மனுக்கு குறிக்குது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அம்மனுக்கு ஓம் என்ற பிரணவத்தை சொன்ன இடம்
இந்த ஏரியா இடம் பேர்?
உத்தரகோசமங்கை.
அந்த ஏரியா பேர்?
ஊர் பேரு. ஊர் பேரு.
ரொம்ப சந்தோஷம்.
அம்மனுக்கு வந்து ஓம் என்ற பிரணவம் சொன்ன இடம் இது. அதே மாதிரி இலங்கை மன்னர் ராவணன் அவருக்கு கல்யாணம் பாக்கியம் கிடைக்கின்றாக இவரை வந்து மங்களாநாதரை வந்து தரிசித்துக்கிறார். சரிங்களா? அதே மாதிரி கல்யாணம் முடிஞ்சோடனே மண்டோதரியோட வந்து தரிசனம் பண்ணிடுறாங்க. ஏன்னா வந்து பிராப்த தலம், கல்யாண பிராப்த தலம். பார்த்து.
உத்தரகோசமங்கை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா எப்போவுமே இங்கே பஜனைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கோயில் குளம் ஒன்று இருக்குது, பிரம்மாண்டமான கோபுரம். இந்த கோயிலே பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமாகவும் ஒரு வியப்பாகவும் இருக்கும். அந்த தூண்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லா மூலைகள்லேயும், அதாவது கோயில் உள்ள நுழைஞ்சிட்டா நம்ம சுற்றி தூண்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அமைப்பு உள்ள இந்த கோவில். இந்த கோயிலுக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, வெளிநாடுகளிலிருந்தும் நிறைய பக்த கோடிகள் வராங்க. வாழ்க்கையில் ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு முறையாவது இந்த உத்தரகோசமங்கை கோயிலுக்கு போய் பகவானை தரிசித்து வரும்போது நாம் எண்ணிய எண்ணமெல்லாம் பலிதமாகும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில் அற்புதமாக அமைச்சிருக்காங்க. முக்கியமாக நாம் காண வேண்டிய கோயில் அருள்மிகு மங்களநாதர் கோயில். இந்த இடம் உள்ளேயே இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா லைன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சுருக்காங்க. ஒரு ஸ்டெப்லேருந்து அடுத்த ஸ்டெப் இன்னொரு லைன் போகுது, அதுக்கு அடுத்த ஸ்டெப் இன்னொரு லைன் போகுது. மேலே இருக்கிற ஸ்டெப்புக்கு சரியாக தான் பகவானோட மூலஸ்தானம் இருக்குது. சிறப்பு மிகுந்த நிறைவான அற்புதமான திருக்கோயில். ஏற்கனவே அந்த டூரிஸ்டர் கூட சொன்னார், அப்படி வரலாறு சிறப்பு மிக்க இந்த கோயில். வெளியே ஒரு இழந்த மரம் கூட இருக்குது. அந்த மரம் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூவாயிரம் வருஷம் பழமையான ஒரு இழந்த மரம். இந்த கோயிலையும் இந்த கோயிலை சுற்றி உள்ள இடங்களையும் பார்க்கும்போது நம்ம பூர்வ ஜென்ம புண்ணியத்தை அடைஞ்சிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளேயே வந்துடும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். பாருங்கள், எந்த பக்கம் பார்த்தாலும் தூண்கள் தான், எந்த பக்கம் பார்த்தாலும் கோயிலினோட அமைப்பு அழகாக இருக்குது. கோயிலினோட உள்ளே போயிட்டாலே இந்த கோயிலில் எப்படி நம்ம சாமியை போய் தரிசிக்கிறதுன்றதுக்கு போகிற அளவுக்கு ஒரு பெரிய கோவில். இதுதான் இழந்த மரம். ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோவில் கூட நான் போட்டிருந்தேன், ஷார்ட்ஸில். அதுக்கப்புறம் இது உள்ளே போகிற ஒரு வழி. அற்புதமான ஒரு திருத்தலம், நம்ம வாழ்க்கைக்கே ஒரு இன்ப வளம் உத்தரகோச மங்கை கோயில்.